அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 18வது பாடலை பார்ப்போம். அருணகிரிநாத சுவாமிகள் முருகப்பெருமானின் திருவடி பெற பாடியது. கொடிய அணை இடை துவள அங்கமும் பொங்க அம் குமுத இதழ் அமுது பருகின்புறும் சங்கையன் குலவி அணை முகிலழக முஞ்சரி தன்பினன் பண்புலாவ. கொடிய விரல் நகநுதியில் முன்படும் சஞ்சலம் குணகி அவருடனினிது சம்பிரமங்கொண்டுலங் குரலழிய அவசமுறு குங்கணம் கொங்கவிழ்ந்தொன்று பாய்மேல். இடமனைய விழுமகளிர் கொங்கையின் பண்புறும் வினையணியல்பாகவும் உயிர் அங்கமும் வெந்தழிந் மிதமொழிய அறிவில் நெறி பண்பிலண்டும் ஜகன் செம்சை நீடும். வெகு கனக ஒளி குலவும் அந்தமன் செந்தில் என்றவிழ உளம் உருகிவர் அன்பிலன் தந்திலன் இரவும் இரு சிறு கமல பங்கையன் உகந்து தன் அன்புராதோ. படமிலகும் மரபினுடல் அங்கம் பகுந்தெழுந்து உதரும் ஒரு கலபிமிசை வந்தெழுந்தண்டர்தம் பகையசுரர் அனைவருள் சந்து சந்தும் கடம் சிந்தும் வேலா. படியவரும் இமையவரும் நின்றிரைஞ்சென் குணன் பழைய இறை உருவமிலி அன்பர் பங்கன் பெரும் பருவரசை புறம் எரிய விண்டிடும் செங்கணன் கங்கை மான் வாழ். சடிலமிசை அழகு புனை கொன்றையும் பண்புறும் தருணமதியின் குறைசை துண்டமும் ஒன் செங்கை சகல புவனமும் ஒழிக அங்குரங்கங்கியும் பொங்கி நீடும். தடமருவு விடையரவ துங்க அம்பங்கில் நின்றுலகு தரு கௌரிவும் பொங்கை தந்தன்புறும் தமிழ் விரக உயிர் பரம சங்கரன் கும்பிடும் தம்பிரானே. இரவும் இரு சிறு கமல பங்கயம் முகந்தந்து அன்புராதோ. தமிழ் விரக உயர் பரமசங்கரன் கும்பிடும் தம்பிரானே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். படம் எடுத்து ஆடும் பாம்பினது உடலின் அங்கங்கள் கூறுபட்டு பிளக்குமாறு உதறுகின்ற ஒப்பற்ற மயில் மீது எழுந்தருளி வந்து தேவர்களின் பகைவர்களாகிய அசுரர்கள் அனைவருடைய உடல்களும் கை கால் கழுத்து முதலிய சந்துகளும் பூட்டுவிட்டு சிந்தும்படி சிதற செய்த வேல் படையை உடையவரே, மண்ணுலகத்தவர்களும் விண்ணுலகத்தவர்களும் சந்நிதியில் நின்று வணங்கும் அனைவருக்கும் இறைவரும் தனக்கென ஓர் உருவம் இல்லாதவரும் அன்பர்களிடம் துணையாக பொருந்தி உள்ளவரும் 8 அருட்குணங்களை உடையவரும் அனாதி பரம்பொருளும் உலகத்திற்கு பெரும் துன்பம் செய்த முப்புறங்களும் எரியுமாறு தீப்பொறி சிந்திய சிவந்த அக்னி நேத்திரத்தை உடையவரும் மான் போன்ற பார்வையுடைய கங்காதேவி வாழுகின்ற சடாமுடியின் மீது அழகு பொருந்திய கொன்றை மலரும் குணத்தால் உயர்ந்த இளம்பிறை சந்திரனும் ஒளிபெற்ற சிவந்த கரத்திலே சகல லோகங்களையும் நீராக்கும் வலிமையுடன் அமைதி ஓடி இருக்கின்ற அக்னியையும் பொலிவுடன் நிலை பெற்றுள்ள மேனியும் உடைய சிவபெருமானது பரிசுத்தம் பொருந்தி அழகிய வாம பாகத்தில் இருந்து கொண்டு எல்லா உலகங்களையும் ஈண்டு அருளியவரும் பொன்னிறத்தை உடைய உமாதேவியார் திருமுலைப்பால் தந்து அன்பு கொள்ளும் தமிழறிவு உடையவரே, உயர்ந்த பரம்பொருளே, பிரணவ உபதேசம் பெறும் பொருட்டு சிவபெருமான் வணங்குகின்ற தனிப்பெரும் தலைவரே, கொடி போன்ற இடை அசைந்து ஆட உடல் நெளிய அழகிய குமுத மலர் போன்ற இதழ் பெருகும் அமுதத்தை பருகி இன்பத்தை அடையும் வழக்கத்தை உடையவனும் கூந்தலும் துகில் சரிய உள்ள குலாவி அணைக்கின்ற அன்பின் குணம் அதிகமுள்ள விலைமகளிரது கொடிய விரல் நகநுனியில் புண்படுகின்ற துன்பத்தை உடையவனும் சினுங்கி பேசி இனிமையாக மகிழ்ந்து கொண்டு உள்ளமும் குரலும் மயக்கத்தை அடையும் குறுகிய குணத்தை உடையவனும் மலர் சிந்தி பொருந்திய பாயின் மேல் கொடிய விஷம் போன்ற விழிகளையுடைய மாதர்களின் ஸ்தனபாரங்களின் இன்பத்தில் அன்புறும் தீவினையை உடையவனும் நற்குணம் உடைய உயிர் உடல் வெந்து அழிந்து நிலைகெட அறிவற்ற வழியில் சேர்ந்துள்ள உலக மாயாவை உடையவனும் உன் திருத்தலத்தை தரிசிக்க வரும் அன்பில்லாதவனும் தர்மம் செய்யாதவனுமாகிய அடியேனுக்கு செம்மையான வயல் சூழ்ந்த பொன் ஒளியை வீசுவதும் அழகு நிலை பெற்றதுமாகிய திருச்செந்தூர் என்று கூறி நெஞ்சம் நெகிழ்ந்து உருகி போகாதவனாகிய அடியேனுக்கு சிவஞானமயமாகிய தேவரீரது இளமையான பாத தாமரைகள் இரண்டையும் விரும்பி கொடுத்து திருவுளம் அன்பு செய்யாதோ. மயிலின் மேல் எழுந்தருளி வந்து அசுரரை அழித்த வேலாயுதரே, சிவபெருமானது இடப்புறத்தில் உள்ள உமாதேவியின் திருமுலைப்பால் தந்து அன்பு கொள்ளும் தமிழ் வீரரே, பெரிய பொருளே, சங்கரன் கும்பிடும் தம்பிரானே, பொது மகளிரது மாயா வலையில் சிக்கி அவரது இன்பத்தையே பரமசுகன் எனக் கருதி அறிவில்லாத நெறியில் செல்பவனும் திருச்செந்தூர் என்று உருகாதவனுமாகிய அடியேனுக்கு தேவரீரது திருவடி கமலத்தை தந்தருள தமது திருவுள்ளம் அருள் புரிய வேண்டும் என்று வேண்டுகிறார் அருணகிரிநாதர். நாமும் பற்றுகளிலிருந்து விடுபட முருகன் திருத்தாளினை பற்றி அன்பு செய்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.